ஐயோ ஐயோ ராமா ராமா.
மகாபாவி துரியாராஜ மனபங்கம் செய்தானப்போ.
பூஜைக்கு போறியா? பூஜைக்கு
படுக்க மாட்டேன் தான் படுத்துருவேன் நான் வந்து. எங்க படுக்கிற மாதிரி இடமே இல்லையே.
மனபங்கம் செய்தானப்போ. மனபங்கம் செய்தானப்போ.
எங்க
ஹரி ஹரி கோவிந்தா.
அம்மா, மகாபாவி துரியராஜன் மானபங்கம் செய்தான் அப்போ அந்த மனிதனுடைய வாசலுக்கு இந்த மாது போக காலமாச்சு அப்படின்றீங்களாம்மா.
மகா பாவிக்கு பாவிக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
எனக்கு என்னம்மா தெரியும், இவன் நானும் டிப்ளமா படிச்சுக்கிறான், நான் வந்து நாலாவது தான் படிச்சேம்மா. அம்மா
ஏய், மகாபாவின தெரியாதா?
தெரியாதம்மா, தெரியாதப்பா, பெரியப்பா தெரியாத சொல்றீங்க, தெரியாத.
டே பையா, மகாபாவின தெரியாதா? எட்டு வாதிக்கிறான் பாரு,
ஆ ஆ
எட்டு வருஷம் போறான் பாரு, அவன் தான் மகாபாவி.
அப்படியா
தெரியாம வச்சுட்டு போறான் பாரு, அவன் தான் பாவி.
அப்படியா அப்படியாம்மா
அவன் சொல்வது ஒரு அளவுக்கு உண்மை.
அப்படியா? நான் படி படிச்சிருக்கிறாமாமா.
இத பார்த்தாயா, வண்டு வண்டு போகுது,
வண்டு வண்டு ஆமா.
ஆமா,
இது தெரியாத மச்சிட்டு ஒருத்த போறான்.
ஆ
அவன் பாவி. டேய் பாவி, இந்த வண்டு வச்சுட்டு போறியாடா, வெறும் பாவி.
பேசாம இருடா பாவி நீ.
ஒரு வண்டு தெரியாம மறிக்கிறவன் பாவி.
பாபி
அடிக்கிறார்.
அதே வண்டை தெரிந்து அப்படியே மெரிச்சிட்டு போனான்னு வச்சுக்கோ, அட மகா பாவி.
ஆ ஆ
வண்டு இருக்குது,
மகா
ஏமா ஏமா மோ மோ
அந்த
பாப்பா தெரிஞ்சு ஒரு தவறு, இது செய்தா தவறுன்னு தெரியும் அவனுக்கு,
தெரியும்.
ஆ ஒத்துக்க மாட்டான், நான் தான் பெரிய ஆளு.
ஆனா அந்த தவறு செய்யக்கூடாது. ஆ அப்படி என்றால் தெரிந்து ஒரு தவறு செய்யக்கூடாது, தெரியாத ஒரு தவறு செய்திடலாம்.
அதை போல மகா பாவி துரியாராஜன்
ஆ துரியராஜன்
மகாபாவி துரியராஜன்
மானபங்க செய்தான் அப்போ
ஆ
மானபங்க செய்தான் அப்போ
அந்த மடையிட வாசலுக்கு
ஆ
மாது போக காலமாச்சு.
இந்த பாவி மாது போக காலமாச்சு.
அப்படியாம்மா?
சரிம்மா, இதுதான் வித்தியாசம்.
பாவிக்கும் மகா பாவிக்கு தான் வித்தியாசம்.
சரிம்மா.
அண்ணா, பாவின்னா அவன் தான், மகா பாவினாலும் அவன் தான்.
ஆ பாவி. ஆ
தெரிந்து தெரியாம தவறு செய்யறான்
யாரே? துரியோதனன்.
துரியோதனன்.
ஆ ஆ
இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும், இருந்தாலும் செய்யறான்.
ஆ
அவனுக்கு ஆணவம்
எப்படி அண்ணன் மனைவி தாய்க்கு சமம்.
பாரு, தூங்குறான் பாரு, ஆணவம்.
ஆ
அந்த பாஞ்சாலி இழுத்து வந்து மடிவாவதை ஏற்றி வஸ்திரத்தை கலந்தாங்க அல்லவா?
ஆ ஏற்றி. ஆமா,
யாரு? துரிய தம்பி துச்சோதனை விட்டு அவன் தான் மகா பாவி.
அவன் தான் மகா பாவி.
மகாணி பின்னாடி உட்காந்து தூங்குறான், அவனுக்கு ஆணவம் மாமா.
சரி சொல்லுமா சொல்லுமா.
அண்ணா, அப்படி அண்ணவரை காண வருவது நேரத்துல நான் எந்த வழியா வந்தேன் தெரியுமா?
எங்கிருந்து வரீங்க? ஆ அம்மா நீங்க எங்கிருந்துமா வர்றீங்க?
அண்ணா
செஞ்சுன்னு சொன்னீங்க, அந்த செஞ்சு மாட்டோம் தந்து வர்றேன்னு சொன்னீங்க.
எப்படி வந்து தெரியலையாமா?
எந்த வழியா வந்தீங்க?
அண்ணா, இப்ப அந்த இடத்துல சாப்பாடு இருக்குது.
ஆ ஆ
எங்க இருக்குது?
நான் வரவே இல்லை.
கோயிலாண்டு போடுறாங்க.
கோயிலான சாப்பாடு போடுறாங்க.
ஆ
ஆமா,
இந்த ரோடே போய் போலாம்.
ஆமா
ஃபஸ்ட் நாள் இதோட இப்போ.
இப்படியே கால் வழியும் இருக்குது.
போலாம்,
எப்படி?
கொடி வையாம போலாம்.
இந்த வழியும் போகலாம்.
கொடி வையனா கை கட்டியே போலாமா? வரட்டு
ஒரு ஏய் ஒரு வழியா போறதுக்கு சொல்லு சொல்லிக்கிறாங்களா? ஒரே ஒரு வழி அங்கதான்டா லாஸ்ட்.
நீ அண்ணைய அமர்த்தான் நீ போக போற, நல்லா தெரிஞ்சு.
எத்தனையோ பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான் ஆட்டுக்காரங்க.
அதை போல நான் எப்படி வந்தது தெரியுமா?
ஆ, எப்படிமா வர?
எப்படி வந்த?
பூவனமாய் வாண்டாம் காடந்தே வனமாய் வானம் காடந்தே வந்தேன் இருண்டவனோ வந்தேன் இருண்டவனோ
ஓய் கிளம்புறோம் ஓய்.
அம்மா, வனமாய் வனம் கடந்து வந்தேன் இருண்ட வனம். வனன்றது காடு, அது என்ன இருண்டு காடு?
காடு. அண்ணா, அடைந்த காடு
அதனுடைய விளக்கம் எனக்கு தெரியலமா. ஆ இருண்டு காடு இருந்தாவா?
மேல் நோக்கி இருக்கும், பூமி பார்த்து வளைந்திருக்கும்.
ஆ மேல் நோக்கி வளர்ந்திருக்கும், பூமி பார்த்து வளைஞ்சிருக்கும்.
ஆமா,
ஆ
அது தெரியாதா?
அது என்ன காடு?
அதான முள்ளு முள் தோப்பு வேலைக்கு தான் போத்துரு.
அதனால நேரா போவோம். அப்படி போய் வழியா.
ஏய், அவங்க கேளு, வீடு எங்க இருக்குது?
ஆ யார் நான் வீடு அங்கே வேலைக்கு சேர்த்து தான் கட்டிருக்கிறேன்.
ஊருக்கு ஒருத்தர் போனா எப்ப சந்தில
ஆ டேய் நாலு பேர் சோறு போட்டா என்னடா ஆகுறது?
அப்ப வீட்டு வேலை செய்யும்.
ஏண்டா அம்மா, நம்ம வர்றதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்யணும்.